அல்லாஹ் ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாமல் தடுக்கிறான்னாலே அவ வந்து அல்லாவுடைய பாதுகாப்புல இருக்கிறான்னு அர்த்தம் ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய விட்டு விலகுறான்னு அர்த்தம் அல்லாஹ் அமனு அல்லாஹ் ரபுல் ஈமான் கொண்டவர்கள அல்லாஹ் பாதுகாப்பான் அவ்வளவுதான் வானம் பூமிகளில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு எதிராக நின்னாலும் சரி அல்ல பாதுகாக்கணும்னு நாடிட்டானா அவ்ளோதான் முடிஞ்சு பல என் இல்லா விஷயம் இல்லா கத மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடி இருந்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதான் நம்ம நம்பிக்கை லஹவுல ஓலா பூவத்த ஹில்லா பில்லா எந்த சக்தியும் இல்லை எந்த ஆற்றலும் இல்லை அல்லா அதை நாடாம் அல்லாஹ் விரும்பாம் அல்லாஹ என்ன பாதுகாக்காத வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக மாறிவிட்டாலும் அல்லாவுடைய நாட்டம் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது அல்லாவுக்கு எதுவும் சிரமம் இல்லை அல்லாவை எதுவும் தடுமாறச் செய்யாது ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றும் போதுதான் அல்லாஹ் தடுமாறுகிறார் என்றார் அவனுக்கு பரக்கூடிய அந்த வேதனை அல்லாவை தடுமாற வைக்கிறது அல்லாஹ்வுக்கு தடுமாறக்கூடிய குணம் அல்ல அந்த தடுமாற்றம் அல்லாவுடைய அன்புடைய வெளிப்பாடு சொல்றாங்க ஒரு முக்மீனுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவனுக்கு ஏதாவது நலவு நடந்தால் அல்லாவை புகழ்கிறான் ஏதாவது சோதிக்கப்பட்டால் அவன் பொறுமையாகிறான் என்ன பொறுமையாகிறான் சரி அல்லாஹ் கொடுத்துட்டான் என்ன பண்றது பொறுமையா இருப்போம் இல்ல இது அல்லாஹ்வுடைய விதி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான் அந்த இரண்டும் அவனுக்கு நலவாகிறது என்று சொல்ல இஸ்லா அலி சொல்லாம் தான் சொன்னாங்க ஃபஜிர் தொழுவுங்க இஸ்லா இஸ்லா அலி சொன்னாங்க யார் ஃபஜிரை தொழுவாரோ அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் திண்டாது அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா கபூருடைய அந்த நிலைமை பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தான்னா அல்லாஹ் அரிசியோட நிழல்ல நம்மளை பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மள பாதுகாத்தான்னா மறுமையுடைய விசாரணையில எல்லாம் பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மள பாதுகாத்தான்னா சிராத்துடைய பாலத்துல அல்லாஹ பாதுகாப்பான் அல்லாஹ் நம்மள பாதுகாத்தான்னா சொர்க்கம் வரைக்கும் அல்லாஹ் நம்மள பாதுகாத்து கொண்டு போயிடுவான் இதான் உன் இடம்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை பாதுகாக்காமல் விட்டான்னா உலகமே ஒண்ணு சேர்ந்து நம்மளை பாதுகாக்க நினைச்சாலும் நமக்கு உறுதுணை அணிக்க நினைச்சாலும் நமக்கு நலவு செய்ய நினைச்சாலும் நடக்காது ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் ஒண்ணு புராண காலையிலே மாலையிலேயும் மோது உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தா ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில இந்த ரெண்ட நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க